கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். இதனால் கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் நல்ல அபிவிருத்தி ஏற்படும். அலர்ஜி, கால்சியம், பற்களில் வரும் பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் துணைவியின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவி வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மைகளை தரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் ஏற்படும் காலகட்டம் இருக்கும். முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து வந்த நல்ல செய்திகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். நீண்ட மாதங்களாக இருந்த மன கஷ்டங்கள் தீரும். தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு தொடர்பான மாற்றங்கள் என அனைத்து விதமான மாற்றங்களும் ஏற்பட போகிறது. பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். அரசாங்க உத்தியோகத்தில் நீண்ட மாதங்களாக பதவி உயர்வு, நிரந்தர வேலை மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கிடைக்கும். பணவரவில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். உத்தியோகத்தில் எடுக்கும் திடீர் முடிவுகளால் பெரிய மகிழ்ச்சிகளையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். தியானம் செய்து வருவது நன்மைகளை தரும். பயணங்களின் போது ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயங்களிலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயங்களிலும் அதீத கவனமாக இருப்பது நல்லது. தொழில், உத்தியோகம், படிப்பில் அடுத்தடுத்து நன்மைகள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். பெருமாள் வழிபாடு, பெருமாள் மந்திரங்களை ஜெபிப்பது மிகப்பெரிய நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தி தரும். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்கள் உங்கள் உழைப்புக்கும் புத்திசாலித்தனக்கும் நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே வேலை பளு அதிகரித்தாலும் அதற்கேற்ற வெற்றியும் கிடைக்கும். உங்களின் திட்டமிடும் திறமை மற்றும் ஒழுக்கமான பண்புகள் மேலதிகாரியின் கவனத்தை ஈர்க்கும். வேலை மாற்றம் அல்லது பதவி உயர்வு வாய்ப்பு உருவாகும். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். குறிப்பாக கூட்டு தொழில்களில் லாபம் அதிகரிக்கும். நீண்ட மாதங்களாக நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். நடுத்தர வாரத்தில் குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்களுடன் நல்ல உறவு நிலைத்து குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிலருக்கு வீட்டில் சுப நிகழ்வு நடைபெற வாய்ப்புகள் உள்ளது. பிள்ளைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி தரும். கணவன் மனைவி உறவில் ஏற்பட்டிருந்த சிறிய மனக்கசப்புகள் அகன்று நெருக்கம் அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து எதிர்பாராத உதவி கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக அமையும். உழைத்ததற்கான பலன் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் ஈடுபட்டவர்கள் வெற்றி பெறுவார்கள். உயர்கல்வியில் முன்னேற்றம் அடைய விரும்புவோருக்கு நல்ல செய்திகள் வரும். ஆர்வத்துடன் கற்றலால் புதிய அறிவு சேர்க்கப்படும். இந்த மாத இறுதியில் உடல் ஆரோக்கியத்தில் சிறிய சோர்வு, தலைவலி, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் தோன்றலாம். உணவில் சீர்திருத்தமும் போதிய ஓய்வும் அவசியம். நடைப்பயிற்சி, யோகா போன்றவை உங்களுக்கு புத்துணர்ச்சி தரும். மன அமைதி பெற ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபடலாம். பணவரவு நிலைமையில் முன்னேற்றம் இருக்கும். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். முதலீட்டில் கவனமாக இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும்.
நிலம் மற்றும் வீடு தொடர்பான முதலீடுகள் நீண்ட காலங்களில் நன்மைகளை தரும். பழைய கடன்கள் குறைய வாய்ப்புகள் உள்ளது. சமூகத்தில் உங்களின் பேச்சு திறனும் செயல்திறனும் மற்றவர்களின் மதிப்பை ஈர்க்கும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். சிலர் உங்களை வழிகாட்டியாக கருதி அணுகுவார்கள். உங்கள் ஆலோசனை அவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. மேலும் புரட்டாசி மாதம் தொடங்கி தற்போது நடைபெற்று வருகிறது. சூரியன் கன்னிராசிக்குள் நுழைந்தார். ஜோதிடத்தில் கிரகங்களின் தலைவராக கருதப்படும் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் போது புதிய புதிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்க உள்ளது. குறிப்பாக செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் கன்னிராசியில் நுழைந்ததால் புரட்டாசி மாதம் ஆரம்பமானது. இந்த சூரிய பெயர்ச்சியின் தாக்கம் மேசம் முதல் மீனம் வரை அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. ஆனால் சில ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் மிகுந்த அதிர்ஷ்டம், நிதி ஆதாயம் மற்றும் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தந்தது. இதில் கன்னிராசியும் ஒன்று. கன்னிராசியின் முதல் வீட்டில் சூரியன் இருப்பதால் தன்னம்பிக்கை உயர்ந்தது. சமூகத்தில் மரியாதை மதிப்பு அதிகரித்தது. புதிய சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். பேச்சு திறன் மேம்பாட்டு, அதன் மூலம் பல வேலைகளை எளிதாக முடிக்கலாம். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த குடும்ப வாழ்க்கை அமையும். கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். அது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்கள் ஆபத்தான எந்த ஒரு முதலீடு அல்லது ஒப்பந்தங்களை தவிர்ப்பது நல்லது. முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு முன் ஆலோசிப்பதும் சிந்தித்து செயல்படுவதும் நல்லது. உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களை பாராட்டுவார்கள். சிறிய விஷயங்களை கூட சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இந்த பிறருக்கு உதவும் மனப்பான்மையுடன் இருப்பீர்கள். கடினமான சூழ்நிலையிலும் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி மகிழ்வீர்கள். எதிலும் கவனம் தேவை. மேலும் கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு சிங்கிளாக உள்ள நபர்களுக்கு வாழ்க்கை துணை அமைய வாய்ப்பு உண்டு. தங்கள் பிள்ளைகளுக்காக வரம் தேடும் பெற்றோருக்கு நல்ல செய்திகள் தேடி வரும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் காதல் துணைவுடன் பேசும்போது இனிமையாகவும் நிதானத்துடன் பேசுவது அவசியம். உங்கள் வாழ்க்கை துணை என எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்யவும். ஒருவருக்கொருவர் உதவி செய்து மகிழ்வீர்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கான நல்ல சூழல் நிலவும். குடும்பத்தின் மரியாதையும் பெருகும். தொழில் தொடர்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கப்பட்டுள்ளது. உங்கள் வேலை தொடர்பாக ஒவ்வொரு முக்கிய வேலைகளையும் பட்டியலிட்டு வைத்து அதன்படி செயல்படுவதால் வேகமாக முடிக்க முடியும். பிறருக்கு தேவைப்படக்கூடிய உதவிகளை செய்வீர்கள். பிறரை கட்டாயப்படுத்தி உங்களுடைய முடிவுகளை ஏற்க வைக்க வேண்டாம். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு பணம் தொடர்பான விஷயங்களில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். உங்களுடைய நினைவில் உள்ள கடன் தொகையை அடைக்க முடியும். உங்கள் வீட்டு தேவை அல்லது தொழில் தொடர்பான விஷயங்களுக்காக பொருட்கள் வாங்குவதில் செலவுகள் ஏற்படும். ஆபத்து கால நிதியை பராமரிப்பது அவசியம். எந்த ஒரு ஆபத்தான முதலீடு அல்லது வேலையில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். முடிந்தவரை முக்கிய திட்டங்கள் அல்லது முதலீடுகளை உங்களுடைய நலம் விரும்பிகளின் ஆலோசனை பெற்று செயல்படுவது நல்லது. அதிலும் முக்கியமாக ஆரோக்கியம் ஓரளவு சாதகமாக இருக்கும். இதனால் வேலைகளை சரியாக செய்து முடிக்க முடியும்.
உடற்பயிற்சி, யோகா போன்ற விஷயங்களுடன் காலை பொழுதை தொடங்கவும். சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். உங்கள் உணவில் காய்கறி பழங்களை சேர்த்து கொள்ள தவறாதீர்கள். அதிலும் முக்கியமாக இந்து மதத்தில் முக்கிய பண்டிகையாக நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. அன்னை துர்க்கையின் 9 வடிவங்களை வழிபடும் 9 இரவுகளே நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டு நவராத்திரி செப்டம்பர் 22ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி முடிவடைந்தது. பலரும் அன்னையின் அருளை பெற வழிபாடுகள் நடத்தி வரும் நிலையில் சில ராசிக்காரர்கள் இயல்பிலேயே அன்னை துர்க்கையின் ஆசியை பெற்றவர்களாக விளங்குகின்றனர். இந்த ராசிக்காரர்களுக்கு அன்னை துர்க்கை வீரம், தன்னம்பிக்கை, தைரியம் ஆகியவற்றை வழங்குவதோடு எந்த பிரச்சனைகள் இருந்தும் விடுபடும் ஆற்றலையும் வழங்குகிறார். அந்த ராசியில் கன்னிராசியும் ஒன்று. அதில் கன்னிராசி என்பது பெண்களை குறிக்கும் ஒரு ராசியாகும். பெண்கள் அன்னை துர்க்கையின் அம்சமாகவே கருதப்படுவதால் கன்னிராசியும் துர்க்கைக்கு விருப்பமான ராசிகளில் ஒன்றாக இருக்கிறார். கன்னிராசிக்காரர்கள் பகுத்தறிவு சிந்தனைகள் மற்றும் சுறுசுறுப்புக்கு பெயர் பெற்றவர்கள். இவர்கள் வாழ்வில் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து முன்னேறி சென்று கொண்டே இருப்பார்கள். ஏதாவது பின்னடைவு ஏற்பட்டால் அதை நினைத்தே கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் அடுத்தடுத்த படிகளில் ஏறி மேலே சென்று கொண்டே இருப்பார்கள். இவர்களுக்கும் அன்னை துர்க்கையின் அருள் பரிபூரணமாகவே இருக்கிறது. ஏனென்றால் வருகின்ற மாதங்களில், அதாவது இனிவரும் மாதங்களில் சூரியன் மற்றும் சுக்கிரனின் நேர்மறை சஞ்சாரத்தால் சில ராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். சூரியனின் அருளால் மேசம், சிம்மம், துலாம் ராசிக்காரர்களுக்கு பண வருமானம் பெருகும். சுக்கிரனால் ரிஷபம், மிதுனம், கன்னி ராசிக்காரர்களுக்கு சொத்து சேரும். அக்டோபர் மாதம் ஜோதிட ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. கிரகங்கள் நேர்மறை வகையில் செயல்படும் இந்த காலங்களில் பல ராசிகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணும் வாய்ப்புகளை எதிர்நோக்குகின்றனர். குறிப்பாக பணம் மற்றும் சொத்து சம்பந்தமான வளர்ச்சி, செல்வ வளம் மற்றும் முதலீடு போன்றவற்றில் சில ராசிக்காரர்களுக்கு கடும் சாதகமான விளைவுகள் இருக்கும். இந்த மாதம் சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு முக்கிய கிரகங்களின் சக்திகள் பலரின் வாழ்க்கையில் நேரடியாக பொருளாதார முன்னேற்றத்தை உருவாக்கும்.